வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரால் நோக்குண்டாம் மேனி நுடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. சிந்தி தவர்கருள் கணபதி போற்றி. சீரிய ஆனை கன்றே போற்றி. அன்புடை அமரர் காப்பாய் போற்றி. ஆவின் துணையே கணபதி போற்றி. இண்டை சடைமுடி இறைவா போற்றி. ஈசன் தந்தருள் மகனே போற்றி. உண்ணிய கர்மம் முடிப்பாய் போற்றி. ஊர்ணவ சந்தி உகந்தாய் போற்றி. எம்பெருமானே இறைவா போற்றி. ஏழுலகம் தொழ நின்றாய் போற்றி. ஐயா கணபதி நம்பியே போற்றி. ஒற்றை மறுப்படை வித்தகா போற்றி. ஓங்கிய ஆனை கன்றே போற்றி. அவ்வியமில்லா அருளே போற்றி. அக்கரவத்து வானவா போற்றி. கணபதி என்வினை களைவாய் போற்றி. நப்போல் மழுவொன்றேந்தியே போற்றி. சங்கரன் மகனை சதுரா போற்றி. நய நம்பினார் பால் அடியே போற்றி. இணங்கிய பிள்ளைகள் தலைவா போற்றி. இடம்படு விக்ன விநாயகா போற்றி. ரகுபதி விக்ன விநாயகா போற்றி. அனந்தரோடு ஆதியின் அடித்தொழுவர்களே. ஓம் கஜானனம் பூதகணாதி சேவிதம் கவித்த ஜம்பு பலசார பச்சிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாத பங்கஜம். ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தி நிலம்பிரை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை பொந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே.
ஐந்து முப்பது மட்டல் மலரோடு மல்லிகை முத்தமிழ் அடிபடி முப்படி முப்படி புள்ளி முதவனை புறம் மெரிசி ஆட்சி மச்சை பிடிச்சி தீரா அத்தையர் குடிச்சு பரமணி கூட முப்பண மதுரை மதி அக்குறம் முதலோட சிறுமுருகன் ஏக்கணமாக பெருமானே. விக்னேஸ்வராய நம, வேலமுகத்தோனாய நம, வேலங்குடி விநாயகாய நம, மலக்ஷ விநாயகாய நம, ஸ்ரீ தர்மதபால விநாயகாய நம, விஸ்வக்லேசராய நம, விக்ன விநாயகாய நம, ஏகதந்தாய நமாம், சதுர்பாகாவே நமகாம், சதுராய நமகாம், சக்திசிரிதாய நமாம், லம்போதாராய நமாம், சூர்பகரே நமாம், கிரகபதயே நமாம், காமினே நமகாம், சம்சுர க்ளோசனாய நமாம், பாசங்குசதாராய நமாம், சண்டாய நமாம், குணதீதாய நமகாம், அகம் விஸ்வம் சித்தாய நமாம், சித்தார்த்த சதா பதாப்ஜாய நமாம், பீஜாபுரபால சக்சாய நம, வரதாய நமாம், சாஸ்வதாய நமாம், ஓம் சந்தர சூடாமணே நமாம். ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் க்ளம் கம் கணபதயே வரவர சுரமே வசமான்யாய ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் க்ளம் கம் கணபதயே வரவர சுரமே வசமான்யாய ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் க்ளம் கம் கணபதயே வரவர சுரமே வசமான்யாய ஸ்வாஹா. ஓம் குபேர கணபதியாய நமாம், லட்சுமி கணபதியாய நமக, ஓம் யோக கணபதியாய நமக, ஓம் ஐஸ்வர்ய கணபதியாய நமக, ஓம் கட்ப கணபதியாய நம, ஏழே லோகதிபதியம் பெருமானே. ஓம் செல்ல அனைத்து தெய்வங்களுக்கும் செல்ல குழந்தை விளங்கும் பெருமானே. ஓம் ஸ்ரீ சொர்ணமகா கணாதிபதியே நம. ஓம் மூலப்பொருளே போற்றுவோம், எங்கள் தோணே போற்றுவோம், மனுமுகத்தோனே போற்றுவோம், மாமுத்தோரா போற்றி. ஓம் சொர்ணமகா கணபதியே போற்றுவோம், வல்லமை கணபதியே போற்றுவோம், சித்தி கணபதியே போற்றி.
சங்கராய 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 மங்களம். சங்கரி மனோகராய சாஸ்வதாய மங்களம். குருவராய மங்களம். தாத்தாத்ரேய மங்களம். கஜனனாய மங்களம். ஜடானனாய மங்களம்.
சொர்ணமகா கணபதியம் பெருமானே விக்ன விநாயகா
ஓம் சொர்ணமகா கணபதிக்கு மங்களம். ஓம் சொர்ணமகா கணபதிக்கு மங்களம்.
மகா கணாதிபதியே.
சொர்ணமகா கணபதிக்கு மங்களம். சொர்ணமகா கணபதிக்கு மங்களம். சொர்ணமகா கணபதிக்கு மங்களம்.
மகா கணபதி பகவானே.
சொர்ணமகா கணபதிக்கு மங்களம். சொர்ணமகா கணபதிக்கு மங்களம். சொர்ணமகா கணபதிக்கு மங்களம்.